வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கைரேகை ஜோதிடம். அந்த கைரேகை ஜோதிடத்தில் ஆண்களை வந்து வலது கையை பாருங்கள், பெண்களை வந்து இடது கையை பார்த்துங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய அமைப்பு சுக்கிர மேடை பற்றி பார்க்க போகிறோம். சுக்கிர மேடு சொல்லக்கூடியது ஒருவரோட கைரேகைகளை என்ன மாதிரி பொசிஷன் இருந்தால் அவங்க வாழ்க்கை சொல்லக்கூடியது யோகமாக செயல்படும். ஏன்னா சுக்கிரன் தான் பார்க்கும்போது ஆண்களோட கைரேகைகளை பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம் சொல்லக்கூடியவங்க. அதேமாதிரி பெண்களோட கைரேகைகளை சுக்கிர மேடு சொல்லக்கூடியது இல்லற சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதேமாதிரி கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். இதை தவிர்த்து பெண்களோட கைரேகைகளை செவ்வாய் மேடு கம்பேர் பண்ணணும். அப்போ வந்து இப்போ இந்த டாப்பிக்கில் என்ன பார்க்க போனால் சுக்கிர மேடை மட்டும் பார்க்க போகிறோம். அப்போ வந்து உங்கள் கைரேகைப்படி பார்க்கும்போது சுக்கிர மேடு என்ன மாதிரி பொசிஷனில் இருக்கணும், வசதியான வாழ்க்கை வாழனா சுக்கிர மேடு நல்லாயிருக்கும். நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு அமையணும்னா அதுக்கு சுக்கிர மேடு நல்லா இருக்கணும். அப்போது இந்த ஃபஸ்ட்டு சார்ட்டை நீங்கள் வந்து பாருங்கள். இந்த சுக்கிர மேடு சொல்லக்கூடிய அமைப்புக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தடை கோடுகள் இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருந்ததுன்னா இவங்களோட லைஃப்பில் பார்க்கும்போது இவங்க வந்து இண்டிவிஜுவலாக செயல்பட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாச்சும் ஒரு திங்ஸ் வாங்கணும்னா சரி, ஒரு பொருளாதார சார்ந்த விஷயங்களும் சரி, இப்போ பெண்கள் கையில் இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா ஆண்கள் சொல்லக்கூடிய கணவரை சார்ந்து இருக்கணும். அதே மாதிரி கணவர் பிறகு குழந்தைகளை சார்ந்து இவங்களோட பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வந்து கொடுக்கும். அதேமாரி ஆண்களோட கைரேகைகளை இவங்க இந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருந்ததுன்னா மனைவி மூலிமா யோகம், மனைவி சார்ந்த விஷயங்கள், மனைவி நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணுவாங்க, அவங்கள பேஸ் பண்ணி இவரோட வாழ்க்கை பயணம் சொல்லக்கூடியது தொடரும். மனைவி பிறகு இவங்க குழந்தை சார்ந்த விஷயங்கள்னால குழந்தைகள் மூலிமா இவரோட வாழ்க்கை பயணம் சொல்லக்கூடிய அமைப்பு தொடரும். அப்போ இந்த மாதிரி கைரேகை அமைப்பு இந்த பொசிஷனில் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த நிலை ஏற்படும் சுக்கிரமேட்டில். நெக்ஸ்ட்டு இந்த செகண்ட் சார்ட்டை பாருங்கள். பெண்களோட கைரேகைகளை பார்த்துங்க. சுக்கிரமேட்டில் இந்த ஆயில் ரேகை ஒட்டின மாதிரியே இந்த மாதிரி ஒரு ஐலாண்ட் மாதிரி அந்த ஆயில் ரேகை ஒட்டின மாதிரி இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆயில் ரேகையும் ஒரு ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. அது தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை பாருங்கள். அந்த மெஷர்மெண்ட் படி பார்க்கும்போது இவங்களுக்கு இந்த ஏஜ் காலகட்டங்கள்ன்றது ஒரு 42, 43ன்ற மாதிரி வரும். கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில இடையூறுகளை ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு, அடிவேறு சார்ந்த விஷயங்களை சில தொந்தரவுகளை காட்டும். அப்போ இந்த மாதிரி ரேகை அமைப்பு பெண்களோட கைரேகைகளை இருந்ததுன்னா அந்த அமைப்பு சில தொந்தரவுகளை காட்டும். அதே மாதிரி ஆண்களோட கைரேகைகளை இதே அமைப்பு இருந்ததுன்னா இவங்களுக்கு என்ன ஏஜ் ஒரு 42, 43 வந்துன்னா அந்த காலகட்டத்தில் மனைவிக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி இருக்கக்கூடாது, பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு தேர்டு இந்த சார்ட்டை பாருங்கள். சுக்கிரமேட்டில் இருந்து சனீஸ்வரன் மேடு சொல்லக்கூடிய மேடை நோக்கிற மாதிரி ஒரு ரேகை கண்டினியூவாக இருக்கு, அப்படியே ஒரு ஸ்ட்ரைட் கோடாக இவங்களுக்கு போயிடுச்சுன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உடல் ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதோட எஃபெக்ட் சொல்லக்கூடியது கண்டினியூ ஆகும்னு சொல்லக்கூடிய நிலை. இந்த மாதிரி ரேகை அமைப்புகள் ஆண்கள் கையிலையும் பார்த்துங்க, பெண்கள் கையிலையும் பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள்.
ஆண்கள் கையிலாக இருந்தாலும் சரி, பெண்களோட கைரேகையாக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிர மேடு மட்டும் நல்ல ஒரு மத்தியமான அளவில் உப்பலாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து வசதி வாய்ப்புகள் சொல்லக்கூடியது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த வசதி வாய்ப்புகளுக்கு முக்கியமாக சுக்கிர மேடு. மற்றவங்களோட அமைப்படி பார்க்கும்போது சில விஷயங்களை ரொம்ப லோவாக பயணிப்பாங்க, ஒரு மிடில் கிளாஸில் இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ரேகை அமைப்பு இவங்க கைரேகையில் இருந்து அதில் தன ரேகையும் சிறப்பாக இருக்கணும், அதேமாதிரி குரு மேடும் நல்லா இருக்கணும். இந்த குரு தான் தனக்காரகன். இந்த அமைப்பு இருந்து சுக்கிர மேடு நல்ல ஒரு பொசிஷனில் இருந்துட்டுனா உங்களுக்கு வந்து வசதி வாய்ப்புகளுக்கு எந்த ஒரு குறைகளும் இருக்காதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. எல்லா விதத்துலையுமே ஒரு லக்ஸுரியான வாழ்க்கை தான். ஒரு கார் எடுத்தாலும் சரி, அதிலே ஒரு டாப் மாடல் வாங்கக்கூடிய அமைப்பு. ஒரு மொபைல் வாங்கினாலும் சரி, அதிலே ஒரு டாப் ரேஞ்சில் இருக்கக்கூடிய மொபைல் வாங்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் தான் இவங்களுக்கு இந்த சுக்கிர மேடு இந்த மாதிரி மத்தியமான அளவுல இருந்து கூடவே இந்த தனரேகையும் உங்களுக்கு கனெக்ட் ஆகிட்டு குரு மேடு நல்லா இருந்ததுன்னா ஐஃபையாக வாழக்கூடிய மனிதர்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இவங்க வந்து மணி ஏர்ன் பண்ணி தான் வாழணுன்றது கிடையாது. இவங்க அமைப்படி பார்க்கும்போது இவங்களை சார்ந்தவங்க, உறவு முறை சார்ந்தவர்கள், தந்தை தாய் சொல்லக்கூடியவங்க, மனைவி ஸ்தானம் கணவர் ஸ்தானம் சொல்லக்கூடிய மூலியமா நல்ல ஒரு லக்ஸுரியான வாழ்க்கையை வாழ்வாங்க சொல்லக்கூடிய தான் இந்த சுக்கிர மேடு இந்த மாதிரி ஒரு பொசிஷன் வந்து விதி ரேகை தன ரேகைலாம் கனெக்ட் ஆகிட்டு குரு மேடு தனக்காரகன் நல்லா இருந்தாங்கன்னா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு ஐஃபையாக வாழ்வாங்க சொல்லக்கூடியது. நெக்ஸ்ட் இந்த சார்ட்டை பாருங்க. பெண்களோட கைரேகையில் இந்த சுக்கிர மேடு சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த மாதிரி தடை கோடுகள் அதிகமாக வந்துட்டே இருந்ததுன்னா திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அதுலேயும் உங்களுக்கு வந்து இந்த சுக்கிர மேடு நல்ல ஒரு உப்பலாகவும் இருக்கக்கூடாது. அளவுக்கு முன்னால் அமுதமும் நஞ்சுன்ற மாதிரி உப்பலாக இருந்துட்டாலும் திருமண வாழ்க்கையில் இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய வாழ்க்கை இவங்களுக்கு அமையாது. ஒரு மன அழுத்தங்கள் போராட்டமான வாழ்க்கையாக வாழ்வாங்க. அதே இந்த கைரேகைகளை ஆண்களோட கைரேகைகளை இதே அமைப்பில் ரைட் ஹேண்டில் அவங்களுக்கு இருந்ததுன்னா அவங்களுக்கும் இதே அமைப்பு தான். மனைவியால் அந்த அளவுக்கு ஒரு மன நிறைவு ஏற்படாது. எப்பவுமே வீட்டில் ஒரு கருத்து வேறுபாடுகள் பிரச்சனையிலேயே லைஃப் வந்து மூவ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ற மாதிரி அமைச்சு கொடுத்துரும். அப்போ வந்து அந்த திருமண வாழ்க்கைக்கு திருமண ரேகையை நம்ம வந்து கம்பேர் பண்ணோம். உடனே உங்கள் கைரேகையை பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி இல்லைன்ற மாதிரி கேட்டுறாதீங்க. உங்களுக்கு வலது கையை நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், திருமண ரேகையை நீங்கள் வந்து பார்க்கணும். இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் உங்களுக்கு தெரியும் சொல்லக்கூடிய. அப்போ பொதுவாகவே இந்த சுக்கிர மேடு சொல்லக்கூடியது இந்த மாதிரி அதிக உபலாக இருந்து இந்த மாதிரி தடை கோடுகள்லாம் வந்துன்னா திருமண வாழ்க்கை சொல்லக்கூடியது ஒரு மன நிறைவான அமைப்பு உங்களுக்கு ஏற்படாதுன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த பதிவை வந்து சுக்கிர மேடு பற்றி உங்களுக்கு பார்ட் 2ன்ற மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்டில் தெரிவிங்க, அதுக்குண்டான ரீப்ளே உங்களுக்கு பண்ணுவோம். ப்ளஸ் வந்து இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.